கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் உம்முடைய அருள் உதவியால் எங்களுக்கு நன்மைகளாக அமைய ஆண்டவரே, எங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி காணக்கூடிய ஆசீரை எங்களுக்கு இன்று தந்தருளும். நாங்கள் சந்திக்கிற மனிதர்கள், நாங்கள் மேற்கொள்ளுகிற முயற்சிகள், பயணங்கள், செயல்கள் என எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ள வரம் தாரும். யாருக்கும் நாங்கள் பாரமாகவோ, தீங்கிழைக்கக்கூடியவர்களாகவோ, தீமையின் பாதையில் செல்லக்கூடியவர்களாகவோ, சாத்தானின் சோதனையில் விழுந்து விடுகிறவர்களாகவோ இல்லாமல் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து நீர் எங்களை பாதுகாக்கின்றீர், நீர் எங்களை வழிநடத்துகிறீர், நீர் எங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்கிறீர் என்கிற உணர்வோடு வாழச் செய்தருளும். நாங்கள் பார்க்கின்ற ஒவ்வொன்றிலும் நேர்மறையான எண்ணங்களோடு, நேர்மறையான சிந்தனைகளோடு, நேர்மறையான முயற்சிகளோடுவே பயணிக்கக்கூடிய வரம் தாரும். ஆண்டவரே, எங்களின் முன்பும் பின்பும் இடமும் வலமும் உம்முடைய வானதூதர்கள் எங்களை பாதுகாப்பார்களாக. தேவத்தாய் அன்னை மரியாளுடைய அரவணைப்பில் நாங்கள் வாழச் செய்தருளும். உமக்கு சாட்சிகளாய் இந்த நாளில் வாழ வரம் தாரும். ஆமென்.